ஜஸ்டிஸ் ஃபார் நீலாம்பரின்னு ஜிகு ஜிகுன்னு கிளம்பிருச்சு ஜென்சி கூட்டம். 25 வருஷத்துக்கு முன்னாடி வந்த படையப்பா கதையை இப்போ எடுத்து உருட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. எல்லாம் ஏன் இது வரைக்கும் இல்லாத புதுமையா படையப்பா ரீ ரிலீஸ்க்காக 25 வருஷம் கழிச்சு சூப்பர் ஸ்டார் கொடுத்த பேட்டினால. படையப்பா படம் டெவலப் ஆக டெவலப் ஆக கதைக்காக தான் ஒவ்வொரு இன்ச்சா கொடுத்த அட்வைஸை பத்தி விலாவரியா பேசியிருக்காரு சூப்பர் ஸ்டார். நீலாம்பரி திருந்தி மன்னிப்பு கேட்கிற மாதிரி KS Ravikumar வச்ச கிளைமேக்ஸை கம்பீரமும் கர்வமும் நிறைஞ்ச அந்த கேரக்டர் திருந்தவே கூடாது அப்படிங்கறத தான் எப்படி மாத்தினோம் அப்படிங்கறத, படையப்பா அடுத்த ஜென்மத்திலேயாவது வந்து நான் உன்னை பழி வாங்குவேன்னு நீலாம்பரி சபதம் போட்டு சாகிறத ஆன் the spot எப்படி தான் அட்டகாசமா மாத்தினோம் அப்படிங்கறத பேட்டியில சொல்லியிருக்காரு சூப்பர் ஸ்டார். ப்ரொடக்ஷன் டைட்டில்ல 3 பேரை காமிச்சாலும் பட தயாரிப்பு என்னவோ ரஜினி தான். 25 வருஷத்துக்கு பின்னாடி ரீ ரிலீஸ்க்கு அவர் பேட்டி கொடுத்த காரணமும் அதுதான். 7 கோடி தான் மொத்தமே அன்னைக்கு படம் தயாரிப்புக்கு செலவாச்சு. ஆனா இன்னைக்கு ரீ ரிலீஸ் மட்டுமே 15 கோடியை வாரி கொடுத்திருக்கு. பொதுவா சூப்பர் ஸ்டார் டைரக்டர் சொல்ற கதையை மட்டும் தான் கேட்டுப்பாரு, பிடிச்சிருந்தா ஒத்துப்பாரு, சின்ன சின்ன மாற்றங்கள் மட்டும் சொல்லுவார். மொத்தமா கதையே மாத்திர மாதிரி தலையிடுறது வழக்கம் இல்ல. அண்ணாமலை படத்துக்கு டைரக்டர் வசந்த் தான் சொல்றப்ப அவர் சொன்ன கதையில இவருக்கு இஷ்டம் இல்ல. படத்தை தயாரிச்ச பாலச்சந்தர் கடைசி நிமிஷத்துல மாத்தி கொண்டு வந்ததுதான் சுரேஷ் கிருஷ்ணா. ரஜினி டிஸ்கஷன்ல உட்காரு, உனக்கு என்ன பிடிக்குதோ கதையை நீயும் மாத்தி சொல்லுன்னு கேபி சொன்னாரு. குருநாதர் சொல்லிதான் அப்ப கதையிலேயே தலையிட்டாரு ரஜினி. சுந்தர்சி சொன்ன கதை சூப்பர் ஸ்டாருக்கு பிடிக்காம தான் ப்ராஜெக்டே கேன்சல் ஆச்சுன்னு கமல் ப்ரொடக்ஷன் படம் பத்தி ஒரு பரபரப்பு கிளம்பிச்சு. சுந்தர்சி கதையை ரிஜெக்ட் பண்ற அளவுக்கு சூப்பர் ஸ்டார் என்ன கதையில அவ்வளவு பெரிய கில்லாடி? லிங்கா, அண்ணாத்தா, தர்பார், கூலி இந்த 4 படத்துல பெருசா என்ன கதை வாழ்ந்துச்சு? ஜெயிலர் படமே தங்க பதக்கம் படத்தினுடைய உல்டாதான்னு சொல்லும் போது சில பேருக்கு கோபம் வந்துச்சு. ஸ்டைல் காட்டி நடிக்கிறதுல மட்டும் இல்ல, கதை யோசிக்கிறதுலயும் தான் ஒரு சூப்பர் ஸ்டார் தான் அப்படின்னு சுந்தர்சி கான்ட்ரவர்சிக்கு அப்புறம் ஊருக்கு சொல்ல நினைச்சாரு சூப்பர் ஸ்டார். அதனாலதான் படையப்பா ரீ ரிலீஸ் உடைய பேட்டியில அக்கு வேறு ஆணி வேற அப்ப என்ன நடந்ததுன்னு எடுத்து விட்டார். பொண்ணு பார்க்க போகும்போது வர்ற மாப்பிள்ளை இவர் தான், சட்டை என்னோடதுன்ற காமெடி இருக்கே, அதுவே ஆன் the ஸ்பாட்ல ரஜினி சொன்னதுதான். ஷூட்டிங் அப்பவே கொஞ்சம் கிரிஞ்சு மாதிரி தெரிஞ்சாலும் பின்னாடி பத்தி எரிஞ்ச காமெடி அது. காலத்தை தாண்டி சிந்திக்கிறவர் சூப்பர் ஸ்டார். அதனாலதான் மீம்ஸ்ல இன்னும் கூட அந்த காமெடி வந்துகிட்டு இருக்கு. தானா வந்து தன்னுடைய பெருமை யாருக்கும் பந்தி வைக்க மாட்டார் சூப்பர் ஸ்டார். ஆனா சுந்தர்சி கேம்ப்ல இருந்து கொஞ்சம் வேற மாதிரி பேசவும் தான் படையப்பா கதையை கொஞ்சம் எடுத்து விட்டாரு. அடுத்த ஜென்மத்துல திரும்ப வருவேன்னு சொல்லி நீலாம்பரி கேரக்டருக்கு லீடு கொடுத்ததே சூப்பர் ஸ்டார் தான். அன்னைக்கு நீலாம்பரி மேல ஆத்திரப்பட்டு செருப்பை தூக்கி ஸ்கிரீன் மேல விட்டெறிஞ்ச இந்த கால ஆடியன்ஸுக்கு படையப்பா பார்ட் 1 யாரு கண்டா அதே நீலாம்பரிக்கு மறுஜென்மம் கொடுத்து படையப்பா பார்ட் 2 எடுக்கவும் ஜென்சி கிட்ஸுக்கு தீனி போடவும் திட்டம் வச்சிருப்பாரு சூப்பர் ஸ்டார்.